அது இல்ல, நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு பாட்டு பாட போறேன் இப்ப. நன்மகளே சந்தமிழ் மகளே, நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதும் இந்த நாரதும் ஆசிரந்தே நாடு மிக தேன் மொழியமே. நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதும் ஆசிரந்தே உன் புகழ் சிவனாரர் ஓட்டு மகனார், உன் புகழ் சிவனாரர் ஓட்டு மகனார், கந்தகனவதிகாரே கந்தகனவதிகாரே நன்மகளே செந்தமிழ் மகளே ஆசிரமே. பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம், மடம், நாணம், விழிப்பு என்ற அத்தனை குணங்களும் ஒருங்க வைக்கப்பட்டு நான் வந்துவிடும் அன்பு பக்தி வாசமும் அபசரித்த முன்னை வாழ்க வெள்ளாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உங்களுடைய நாவலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் விவரமாக தான் பார்க்கலாம். பேசுங்க.
ஏன்னா கேளுங்க தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேள்வி அப்படிங்கிற இடத்துல தான் பதில் அப்படிங்கிற வார்த்தை திறக்கும். ஏன்னா தாங்கள் என் தம்பிக்கு ஒப்பானவர், எல்லா அறிந்தவர் தெரிந்தவர் புரிந்தவர் நீங்க. உங்களுக்கு தெரியும் உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. கட்டது கைமளவு, கல்லாதது உலகளவு என்று குற்றங்கள் மனித ஓதுகிறான். வெட்டமும் மத்திய கொள்ள வேண்டாம் புலவிற்கால் எருமும் நன்கிறன் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல தமிழை கேட்கணும் அப்படின்னு நீங்க வந்திருக்கீங்க சாமி. ஏன்னா நான் தமிழ் கடவுள் குமரப்பெருமான வணங்கக்கூடியவர். அதனால ஒரு நல்ல தமிழை கேட்கணும் அப்படி நீங்க வந்திருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. விவரம்
விவரமா வருமான
அப்ப உங்கள்ட்ட விவரம் இருக்கு, என்கிட்ட விவரம் இல்லைங்கிறீங்களா? இல்ல என்னன்னு கேக்குறீங்க?
இந்த சனியை பிடிக்க நார கழுத பிடிச்ச முழுங்குச்சான்னு ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு. வாய்க்கால கிட்ட கழுதைய அது போக்கால தான் விட்டு திருப்பணும்னா வேற வழி இல்லை.
விவரம் கேட்க இருங்க இருங்க.
நேர்மா ஏமா விவரம் கேட்டா விவரம் விவரமா வருமானா சாமி விவரமா வரும், இல்லைன்னா விவரமா வராது அப்படிங்கிறதோட பதில சொல்லிட்டு வாயை பொத்திக்கிட்டு ஒரு ஓரமா நின்று இருந்தா அது நல்லது.
அதை விட்டு உங்கள்கிட்ட விவரம் இருக்கு, என்கிட்ட விவரம் இல்லையான்னு இப்ப எதிர்த்து என்கிட்ட பேசுறேன்னு வையி,
என்ன நீங்க என்ன நீ கேட்கிறப்ப?
பேர் வாங்குறது ரொம்ப சிரமம். அதை வாங்கின பேர் அந்த தக்க வைக்கிறது இருக்குல்ல, அது அதை விட சிரமம்.
அது ரொம்ப சிரமம். ஆமா,
வாங்கி வச்சிருக்க பேரெல்லாம் காத்தோட காத்தா கணப்பொழுதுல பறக்க விட்டு போயிருவேன் அப்படியாடு. சரியா?
என்ன மிரட்டுறியலா?
உன் சட்டம் சவுடாலாம் நான் தான் சொல்றேன், உன் சட்டம் சவுடாலாம் வேணாம் ஞாபகம் வச்சுக்கணும்.
இல்ல மிரட்டுறியலான்னு கேட்கிறேன். இந்த
என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கொட்டத்தை அடங்கி போயிருவேன் அப்படியாடு.
இந்த அரட்டுறது உருட்டுறது மிரட்டுறதெல்லாம் வேற விட்டையாச்சும் அப்படியே தெரியுமா? சரி போட்டனா என்ன நேரம் இங்க வரீங்க, எதுக்கு வர்றீங்க?
அடிமா விடாத.
போங்க.
சரி, ஏதோ பாவம் காட்டுக்குள்ள தெரிகிற பிள்ளையாச்சே, படிச்சிருக்கோ படிக்கலையா, பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வச்சாங்களோ இல்லையோ அதுவும் தெரியல.
எனக்கு ஒரு சந்தேகம்,
காட்டுக்குள்ள வந்திருக்கேன் பாவம் நினைச்சிருப்ப, பொறுமையா பேசுற, சவுடால் பேசுற என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம். நாரதரை கூட்டிட்டு வந்தீங்களா சண்டியரை கூட்டிட்டு வந்தீங்களா?
அப்ப நீ வில்லி வள்ளி, நீ வில்லி மாதிரி பேசும்போது நான் சண்டியால தான் இருப்பேன்.
என்ன கேக்குறேன்? இதனால மாதிரி வள்ளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமே வில்லி மாதிரி பேச வந்துடாதீங்க, புரியுதா?
என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு என்ன பண்ணுவ?
இல்ல என்னன்னு கேக்குறேன். விவரம் கேட்க வந்திருக்கேன்னு சொல்றீங்க.
என்ன தப்பா கேட்கிறமா?
என்ன விவரம் இருங்க.
என்ன தப்பா கேட்டேன்? விவரம் விவரமா வருமான்னு கேட்டேன். சாதகமா சொல்லிக்கிறேன், சாமி விவரமா வரும் இல்லைன்னா உங்க அளவுக்கு எனக்கு விவரம் பத்தாது, நீ ரொம்ப விவரமான ஆளு, உங்கள்கிட்ட பேசுற அளவுக்கு எனக்கு விவரம் இல்லை சாமி, எல்லாம் கேளுங்க, தெரிஞ்சா சொல்றேன், என்ன தெரியலன்னா பேசாம நின்னுக்கிறேன் ஒரு ஓரமான்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அதை விட்டு விட்டு என்கிட்ட உங்களுக்கு விவரம் இருக்கு, இப்ப எங்கிட்ட விவரம் இல்லை, ஏன்னா உனக்கு விவரம் இருக்கா?
அது நீங்க சொல்றதுக்கு புதுசா எவ்வளவு கவனம் கொடுத்துட்டு வர பத்தியலா? அவள்கிட்ட வேணா நீங்க வேணா பேசி பாருங்க.
என்னம்மா என்னைய?
என்கிட்ட பேசின்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். விவரம் இருங்க, விவரம் விவரமா வருமா அப்படிங்கிறீங்களே, என்னைய விவரம் கேட்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட விவரம் இருக்கா?
ஆமா,
என்ன வெங்கடேசனா இருங்க, வெங்கடேசன் அப்படின்னா பெரிய மாதிரி தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க.
காலகட்ட கரிச்சன் காவடி எடுத்து ஆடிட்டான். பெரியாள்ட்ட பெரியாள்டாமா
என்னன்னு கேட்கிறேன். உங்களை பார்த்தா விவரம் இல்லாத ஆள் மாதிரி இருக்கே.
என்னைய பார்த்தாவா?
ஆமா,
இப்ப என்ன அம்மா பேசிட்டீங்க, என்ன கேள்வி கேட்டுட்டீங்க, விவரம் இல்லாம இப்ப நான் நின்னுட்டேன். எது எந்த ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல தெரியாம எதுவும் நின்றுறேன். இவாரு என்னைய பத்தி தெரியாம தெரியல.
என்ன என்ன மிரட்டுறியலே, என்னன்னு கேக்குறேன்.
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம், இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம்.
நீங்க என்னன்னு கேக்குறேன். இல்ல சித்தப்போக்கு சித்தப்போக்கு சவப்போக்கு சத்தம் போட்டு பேசினால் செல்வாக்குங்கிற
அந்த சபைக்கு வரக்கூடாது, சந்தம் இல்லாதவன் சபைக்கு வரக்கூடாதுன்னா
எனக்கு அங்கமும் இருக்கு, அதே நேரத்துல சந்தமும் இருக்கு.
நான் குறைச்சலா இருக்குன்னு ஒண்ணும் சொல்லலைங்க.
மனது கோணலானா மரம் கோணலானா
நூலை படி, நூலை படி மனம் போனதானால் நூலை படி என்றார்கள்.
சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, தங்கத்தை தமிழ
இப்ப நான் கேட்கிறப்ப உரசி பார்க்கணும், பேசி பார்க்கணும்.
இப்ப பேச இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான்.
சரிங்க.
வா உங்க மவள இன்னைக்கு நீ என்ன வேணாலும் கேள்வி.
எது வேணாலும் கேளு.
இன்னைக்கு யாரு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு யாரு உள்ள ஓட போறான்னு தெரியலப்பா.
இருமா, என்ன நீ எது வேணாலும் கேளு, நான் திருப்பி பதில் கட்டாயம் சொல்றேன். நீ கேட்கிற அவ்வளவு பதில் சொல்றேன். நான் திருப்பி உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன்.
நீங்க வச்ச ஆள் கிடையாது. நான் தான் கேட்பேன். நீங்க முதல்ல சொல்லணும்.
இருமா, உங்ககிட்ட திருப்பி நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன். கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியாம சாமி தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போகல. நீ இன்னைக்கு வா பாத்துக்கோ.
ஏன் என்னத்துக்கு நான் கும்பிடுறேன்?
என்ன நீ கேட்கறியா நான் கேட்க?
இப்ப ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விவரங்கள் இருக்குங்க. அதே நேரத்துல ராமாயணம் உருவாக காரணமா இருந்தது யார் அப்படின்னா நீங்க தான்.
ஆமா.
அதே ராமாயணத்துல நிறைய விவரங்கள் இருக்கு. இப்ப ராமர் வந்து காட்டுக்கு வந்து வனவாசம் போனார். எப்படி போனாரு? மரம் ஒரு தரித்து, துளசி மாலை அணிந்து, காவி உடை உடுத்தி இந்த மாதிரி காட்டுக்கு வந்து வனவாசம் போறாங்க.
ம் ம்
போய் எங்க போய் தங்கியிருந்தாங்க? பஞ்சவடி. அப்ப ராவணன் என்ன பண்றான் அப்படின்னா சீதாபுராட்டியை தூக்கிட்டு போறான். அப்படி தூக்கிட்டு போகும் பொழுது தன்னுடைய ஒவ்வொரு நகைகளா கலட்டி தூக்கிட்டு வீசிட்டு போறான். இவங்க காட்டுக்கு போது எந்த அணிகளுமே கிடையாது. அப்ப ராவணன் சீதாபிராட்டியை தூக்கிட்டு போகும்பொழுது ஒவ்வொரு நகைகளா கலட்டி தூக்கி வீசிட்டு போறான். இந்த நகைகள் சீதாபிராட்டிக்கு எப்படி கிடைச்சிச்சு? ஒண்ணு. ரெண்டு, ராமர் வந்து காட்டுக்கு வந்து வனவாசம் போனாரு. எப்படி போனாங்க? வில்லம்பு கொண்டு அம்புரா தோணி கொண்டு இப்படிதான் காட்டுக்கு வந்து வனவாசம் போனாங்க. பஞ்சவடியில தங்கியிருக்காங்க. பஞ்சவடி அப்படின்னா என்ன அப்படின்னா அத்தி அரசு ஆள் வில்வ வேம்பு. இந்த 5 மரங்கள் ஒன்று சேர் பஞ்சவடியில தங்கி இருக்கும் பொழுது சூர்பனையாப்பட்டவன் என்ன பண்றா? அங்கேருந்து வர்றா. ராமரை பார்த்து ஆசைப்படுறா. நான் உங்களை விரும்புறேன், அடையணும்னு ஆசைப்படுறேன், நான் உங்களை விரும்புறேன், அடையணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப ராமர் என்ன சொல்றாரு? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் தம்பி லட்சுமண போய் பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்க இருந்து போறா. லட்சுமண பாக்குறான், உங்களை விரும்புறேன், அடையணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது லட்சுமணன் என்ன பண்றாரு? மூக்கையும் அறுத்தார், காதையும் அறுத்தார், கூந்தலையும் அறுத்தார். ஒண்ணு அறுக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒண்ணு கத்தி வேணும், இல்லைன்னா வாள் வேணும். இந்த வாள் வந்து லட்சுமணனுக்கு எப்படி கிடைச்சிச்சு? அங்கேயே ஒரு விவரம் இருக்கா இல்லையா? அதே நேரத்துல முன்னால உள்ளவன் செய்யாம பின்னால உள்ளவன் செஞ்சான். முன்னால உள்ளது யாரு அப்படின்னா ராமர், பின்னால உள்ளது யாரு அப்படின்னா லட்சுமணன். இந்த இந்திரசத்தை வந்து ராமர் கொல்லாம லட்சுமணன் எதுக்காக கொன்னார்? அதே நேரத்துல விஸ்வாமித்திரர் வந்து யாகம் பண்றார். அந்த யாகத்தை அழிப்பதற்காக யார் வந்தா? தாடகை. அப்ப ராமர் என்ன பண்றாரு? தாடகையை கொன்னாரு. அதே நேரத்துல சுபாகுவையும் கொன்னாரு. மாரிசனை ஏன் கடல்ல தள்ளினாரு, ஏன் விட்டார்? அதுக்கப்புறம் மகாபாரதம், ராமாயணம் உருவாக காரணம் இருந்தது நீங்க. மகாபாரதம், மகாபாரதத்துல திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாம பிறக்க காரணம் என்ன? அதே மகாபாரத பொருளை எல்லாரும் கலந்துகிட்டாங்க. ஆனா ஒரே ஒருத்தை மட்டும் கலந்துக்கல.
இவ்வளவு விவரம் இருக்கு. நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேணாம். ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில சொல்லுங்க, நீங்க பெரிய ஆள். நான் ஒத்துக்கிறேன். சொல்லுங்க பாப்போம்.
உண்மையாவே உனக்கு கை தட்டணுமா? ஏன் தெரியுமா? வாத்தியார் தொழிலை விட தொழில் நுணுக்கத்தை நல்லா கற்றுக் கொடுத்துருக்க. ஏன்னா வர்ற நாரதர்கள்ட்ட வந்து அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளா நிறைய கேள்வியை கேட்டு வச்சுட்டோம்னா ஒருவேளை அவர் திருப்பி கேள்வி கேட்கும்பொழுது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட கேள்வி வந்தேனே, நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லையே, ஒரு வேளை உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாதோ அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறோம்ல. உண்மையாவே பாராட்டுறேன். இவா ராமாயணம் உருவாக காரணமே நான் தான். ராமாயணத்துல இருந்து மகாபாரதத்துல இருந்து இத்தனை கேள்வி. என்ன கேள்வி கேட்டீங்க?
ஏமா
காட்டுக்குள்ள மர உரி தரித்து எந்த அணிகலனும் இல்லாமல் சென்றார்கள். காடுகளை போனவர்களுக்கு அணிகலன் எப்படி வந்துச்சுன்னு கேள்வி.
ராவணன் சீதா பிராட்டியை தூக்கிட்டு போறான். இப்ப ராவணன் சீதா பிராட்டியை தூக்குறதுக்கு முன்னால ஒருத்தர் சீதா பிராட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா யார் அப்படின்னா அவன் தான் விராதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன். அப்ப ராமர் என்ன பண்றாரு, போய் அவனோட சண்டை போட்டு சீதா பிராட்டியை மீட்டிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் ராவணன் தூக்கிட்டு போனா அப்படிங்கிற ஒரு கணக்கு.
இந்த கணக்கெல்லாம் இருக்கட்டும்.
சொல்லுங்க, பதில சொல்லுங்க முதல்ல.
அனுசுயா தேவின்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்து தெரியுமா? அத்திரி மகரிஷியினுடைய மனைவி.
ஆமா.
இந்த அனுசுயா தேவிக்கு ஒரு ஆசமா, செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு தன்னுடைய நகைகள் எல்லாம் போட்டு அழகு பார்க்கணும்னு அந்த அம்மாவுக்கு ஆசை. அப்ப போய் மகாலட்சுமி கேட்கும் பொழுது அவ பார்த்தா, இந்த செல்வத்திற்கே அதிபதி நான் தான், நீ வந்து எனக்கு உன்னுடைய நகைகளை போட்டு அழகு பார்க்கறதா அப்படின்னு சொல்லி அசிங்க.